அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் நாம் எந்த ஒரு காரியமும் துவங்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவோம்? பிஸ்மில்லா இர்ரஹ்மான் நிரஹீம்னு சொல்லுவோம். நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சமைக்கிறதுக்கு முன்னாடி, வெளியே போகும்போது, வரும்போது, வீட்டுக்குள்ளே நுழையும் போது எல்லாத்துக்குமே நாம் சொல்கிற ஒரு வார்த்தை பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை தான். இப்போது இந்த பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம்னு ஓதுறதுனால எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இதோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹி அல்லாஹ்வின் பெயரால் என்று பொருள்படும். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன் என்று பொருள்படும். இது அனைத்து உயிர்களுக்கும் பொதுவான அல்லாஹ்வின் கருணையை குறிக்கிறது. அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன் என்று பொருள்படும். இது அவனது படைப்பில் உள்ள அன்பையும் கருணையையும் குறிக்கிறது, குறிப்பாக நம்பிக்கையாளர்கள் மீது. இப்போ நாம் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு துவங்குற இந்த ஒரு வார்த்தையை நாம் வீட்டில் அதிகமாக ஓதினாலோ இல்லை பேப்பரில் எழுதி வைத்தாலோ அல்லாஹ்வின் கருணை பார்வை விழுகும் அந்த வீட்டில். அர் ரஹ்மான்னா என்ன? அளவற்ற அருளாளன். அர் ரஹீம்னா என்ன? நிகரற்ற அன்புடையோன். ரஹ்மான்னா ரஹமத்து, ரஹீம்னா அன்புடையோன். அப்போது அல்லாஹ்வின் கருணை பார்வை விழுகும். அப்போது அந்த வீட்டில் ஓதக்கூடிய அந்த வீட்டில் அல்லாஹ் ரஹ்மத்தையும் செல்வத்தையும் அதிகமாக தருவான். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிர் ரஹீம் இந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக ஓதிட்டு வாங்க. இல்லைன்னா பேப்பரில் எழுதி வைங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அல்லாஹ்வின் ரஹமத்து உங்கள் வீட்டில் இறங்கும். அல்லாஹ்வின் ரஹமத்து இறங்கினால் உங்கள் வீட்டில் செல்வம், பணம் இதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.